இன்றைய மன்னா சங்கீதம் பதினெட்டு இருபத்தி எட்டாவது வசனம். சங்கீதம் பதினெட்டு இருபத்தி எட்டு. தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். நேற்று தினத்துல பார்த்தோம், தாவீது சொல்லுகிறார், மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். அதே தாவீது எழுதுகிறார், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். இருள் நிறைந்த பாதையில செல்லும் பொழுது, எதுவுமே தெரியாம ஒரு பாதையில நம்ம நடக்கும் பொழுது, அநேக கேள்விகளோடு நடக்கும் பொழுது, உங்களுடைய பாதைக்கு வெளிச்சத்தை கொண்டு வர அவர் வல்லவராய் இருக்கிறார். வெளிச்சம் நிறைந்த பாதையில நடக்கும்போது உங்கள் கால் இடறுவது இல்லை. வேதம் சொல்கிறது, இயேசுவே மெய்யான ஒளி, அவரே நமக்கு வெளிச்சம் தருவார். தேவரீர் நீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்று சொன்னது போல மெய்யான ஒளியாகிய தேவன் நம்மளோடு இருக்கும்போது அவருடைய வெளிச்சம் நம்முடைய பாதைக்கு கிடைக்கும். உங்களுடைய பாதைக்கு கர்த்தர் வெளிச்சத்தை கொடுப்பார். ஏனென்றால் அவர் உங்களோடு கூட அந்த பாதையில வருகிறார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்தும் உம்முடைய வெளிச்சம் எங்கள் பாதைக்கு வேணும். ஆண்டவரே, அநேக பாதைகளிலே அடுத்து என்னன்னு தெரியாம நடந்து கொண்டிருக்கிறோம், பல கேள்விகளோடு நடக்கிறோம். கர்த்தர் எங்களுக்கு வெளிச்சம் தருவீராக. கர்த்தரே எங்களுக்கு வெளிச்சமா இருக்கிறக்காக நன்றி. நீர் எங்கள் பாதைக்கு வெளிச்சம் தரப்போறக்கா நன்றி. தெளிவை கொண்டு வர போறக்கா நன்றி. உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்தும், ஆசீர்வதியும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்கள். ஆமென்.